நான் குடிச்சிட்டு
ಆ ನನ್ನ ಕೈ நீ கிட்டத்தட்ட
ஏய், நான்
நீ கிட்டத்தட்ட
இல்ல.
சுண்டல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கையளவு வெங்காயம் போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. வீட்டில் எந்த மட்டன் மசாலா இருந்தாலும் ஓகே தான், அது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கறி மசாலா தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆனவும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதை மட்டும் போட்டு பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா குக் ஆகணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் குக் ஆகிற வரைக்கும். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்ச சுண்டல் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம் அரைச்சி. இது நல்லா குக் ஆகி வெந்து வந்ததும் ரெடி ஆயிரும். குக் ஆயிருச்சு. இதில் லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இருக்கலாம், ஈஸியாக குக் பண்ணி ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.